إله إلا الله.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே, மனிதனுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் சராசரியாக சந்திக்கக்கூடிய தங்களுடைய சுற்று நிகழ்வுகளிலே அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைய பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நமக்கு விளக்கி தருகிறார்கள். கவனிங்க, பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையில சிலர்களை பார்த்தோம்னா எப்பயுமே குறை சொல்லிக்கிட்டு இருப்பான். எது எடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு இடத்துக்கு வந்துட்டான்னு சொன்னா அந்த இடத்த விட்டுட்டு போறது வந்து வந்ததுலேருந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு திருமண வீட்டுக்கு வரான்னு வச்சுக்கோங்க, மண்டபத்தை முதல்ல சொல்லுவான், அடுத்து மாப்பிள்ளையை சொல்லுவான், அடுத்து அந்த மாப்பிள்ளை வீட்டாரர்கள் சொல்லுவான், அடுத்து சாப்பாட்டை சொல்லுவான், அடுத்து போற வரையும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். இது அவனுடைய அப்படியே தபியத்துல இயற்கையில ஊறி போச்சு. என்ன மைக்கு வச்சிருக்காங்க, என்ன மாப்பிள்ளை மாலை போட்டிருக்காரு, வந்ததுலேருந்து அவனுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே குறையாவே பேசிக்கிட்டு இருப்பான். அவன்கிட்ட 1000 குறை இருக்கு, அவனுக்கு அது தெரியாது. ஆனா அவனுடைய ஆக்டிவிட்டி எப்படின்னு ஆகிப்போச்சுன்னு சொன்னா அடுத்தவர்களை குறை பேசுவது, அடுத்தவர்களை குறை பேசுவது. இவர்கள் அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சாபமிடுறது. சாபம் இன்னைக்கு எல்லோருடைய வாழ்விலேயும் வாழ்க்கையிலேயும் எல்லோருடைய வாயிலே இருந்தும் இந்த வார்த்தை சரளமாக வருகிறது. தானே பெத்து அந்த தாய் அந்த குழந்தைய எப்படி சொல்லும், ஒரு கழிச்சல போயிருவான்னு திட்டும். இருக்கா தாய்மார்கள், இருக்குங்களா இல்லையா? என்ன அர்த்தத்தில் பேசுறோம்னு தெரியாது. அந்த கழிச்சலை என்பது தமிழா சமஸ்கிருதமாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அவர்களுடைய வாயிலிருந்து வர்றது இந்த சபிக்கக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக இருக்கும் சிலர்கிட்ட. நீலாம் விளங்குவியா, சர்வசாதாரண பேசிடுவோம். தானே பெத்து வளர்த்திட்டு இவெல்லாம் விளங்குவா போறான், நீ நல்லா இருந்துருவியா பாத்துறேன். அருமையானவர்களே, யாரை குறை சொல்லுகிறேன்னு நினைக்காதீர்கள். இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலே பயன்படுத்துகிறோமா இல்லையா? பயன்படுத்துறோமா இல்லைங்களா? நமக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை செய்துண்டா உடனே பத்துவா செஞ்சிடறது. இந்த நிலைமையும் நமது சமுதாயத்திலே அதிகமாக உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, அடுத்து பாருங்க. வலல் ஃபாஹிஷ் லைசல் முஃமின். ஆபாசமாக பேசுறது, பேசும்போது ஆபாசமா பேசுறது. இது சிலருடைய இயற்கையில் அப்படி ஊறி போச்சு. அட யாரு முன்னாடி என்ன பேசுறோம் அதெல்லாம் மறந்துடும், யாரு யார்கிட்ட பேசிட்டு இருக்கோங்கிறது மறந்துடும். எனவே அவர்களுடைய வாழ்வில எந்த நேரத்தில் பார்த்தாலும் சபலங்களும் ஆபாசங்களுமே வெளியாகி கொண்டே இருக்கும். அடுத்து இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வலல் பதி, அற்பமா பேசுறது, அர்த்தமுள்ளதா பேசுறது இல்ல, அற்பமாக பேசுறது, ஏனோதானோன்னு பேசுறது, எடுத்தோம் கமுத்தோம்னு பேசுறது, எதையும் யோசிக்கிறது இல்லை. அதே சமயத்துல அற்பமான நிலையில பேசுறது, ரொம்ப கீழ்த்தரமாக. இப்ப பாருங்க, இன்றைய நபிமுல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 விஷயங்களை சொன்னாங்க. ஒண்ணு, குறையே கூறிக்கிட்டு இருப்பான். இரண்டாவது, ஆபாசமாக பேசுறது. ரெண்டாவது, சாபம் என்றது. மூன்றாவது, ஆபாசமாக பேசுறது. நாலாவது, அற்பமாக பேசுறது. இந்த நான்குமே ஒரு மனிதனிடத்திலேயே குடிகொண்டிருக்கும். இல்லைன்னா ஒவ்வொன்றும் இருக்கும். ஆபாசா பேசுறவன் என்ன செய்ய மாட்டான்? அற்பமா பேச மாட்டான். அவனிடத்துல என்ன இருக்காது? கெட்ட வார்த்தைகள் அவனுடைய வார்த்தையில வராது, சாபம் இருக்காது.
குறை சொல்ல மாட்டான். ஏதாவது ஒன்னு இருக்கும், ரெண்டு இருக்கும், இல்லாட்டி ரெண்டும் இருக்கும், நாலும் இருக்கும் ஒரு மனிதனிடத்துல. சொன்னதை கவனிச்சிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அதான் இன்றைய நபிமொழி. லைசல் முஃமின் பித்தஆன் வலா பில்லஆன் வலல் ஃபாஹிஷ் வலல் பதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு விஷயத்தை சொன்னாங்க. இந்த நாலு காரியம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் மூமின் அல்லேன்னு சொன்னாங்க. மூமின் அல்ல. மூமியினுடைய வார்த்தையில வாழ்க்கையில அவனுடைய சதாவும் யாரையும் குறை சொல்லிக் கொண்டே இருக்க மாட்டான் ஒரு மூமின். ஆனா இருக்கா இல்லையா இன்னைக்கு? என்னடா காலையில எந்திரிச்சு படுக்கிற வரையும் அடுத்தவனை குறை பேசியே போயிட்டியடா, கணா இல்லையா? அவனுக்கு நாலு பேர்த்த நின்று குறை, அவனுக்கு தூக்கம் வராது, அவனுக்கு சாப்பாடு இறங்காது. அதனால என்ன செய்யணும்? எந்திரிச்சுட்டான்டா. அதுல நம்மாளுக இன்னைக்கு பாருங்க, அல்லாஹ் அக்பர், சுபுலாம் தொழுவான், பெரிய பாக்கிய சுபு தொழுகு கிடைச்சது. ஆனா தொழுதுட்டு என்ன செய்வாங்கிறீங்க? தொழுக முடிஞ்ச கையோட என்ன செய்வான்? அடுத்தவனை பத்தியே பொறாம பேசியே அந்த தொழுது கிடைத்த நன்மையை தானே என்ன செஞ்சிருவான்? போக்கிடுவான். இருக்கா? இருக்குங்களா? நல்லவர்கள் தான். ஆனால் அவர்கள் வல்லவர்களாக உருவாகுவதற்கு தாங்களே தடையாக இருப்பார்கள். அத்தனையும் என்ன செய்வாங்க? நன்மையும் செஞ்சுட்டு அந்த நன்மை இழக்கிறதுக்கு உண்டானதை அத்தனையும் செய்து முடித்து விடுவார்கள். வலாபில்லான், சாபமிடுறது. சாபமிடுறது எனக்கு சர்வ சாதாரணமாக ஆகிப்போச்சு. என்ன சாபமிடுறதுன்னே அர்த்தம் இல்லாம போச்சு. இன்னும் சிலர்கள் சாபத்தினுடைய உச்சகட்டமாக அதற்கு ஒரு அடையாளமே வச்சிருக்கிறாங்க. என்ன செய்வாங்க? அப்படி போய் இப்படி போன்னு சாபத்தோடு மட்டும் விட்டுறதில்ல, இரண்டு கையில மண்ணை எடுத்து அப்படியே வீசுறது. என்னவா அவன் மண்ணா போக, அது ஒரு சாபம். நீ வந்து மண்ணா போகங்கிறத மண்ணை எடுத்து வீசுறது அவன் முன்னாடி. அதே போல மூன்றாவது வலல் ஃபாஹிஷி, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, ஆபாசமாக பேசுறது. யாரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை கூட உணராமல் பேசிக் கொண்டிருப்பான்.
அடுத்து நான்காவது என்னன்னு சொன்னா வலல்பதி, அற்பமாக பேசுறது. எதை எடுத்தாலும் அற்பமா பேசுவான். இது என்னது, இதை போய் சாப்பிடுவான மனுஷன். இப்படியே ஒரு மனிதனோட வாழ்க்கையில அற்பமாக பேசக்கூடியதாகவே திறன்கள் ஆகிவிட்டது. ஏன்னா இந்த நான்கு நிலைப்பாடுகளிலையும் ஒரு மனிதன் தன்னை உட்படுத்தி கொண்டால் இவன் யார் அல்லேன்னு சொன்னாங்க. லைசல் முஃமின், அவன் மூமின் அல்லேங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூமினானவர்களே கவனிங்க, சாபம் இருக்கா இல்லையா நம்மள்ட்ட? உங்களை தான் கேட்கிறேன். சாபம் இருக்குல்ல, பெத்த குழந்தைய பேசுறோம். அது சில இடங்கள்ல மனைவி கணவனை பேசுற பேச்சுக்கள் அல்லாஹு அக்பர், தாங்க முடியாது. இருக்கா இல்லையா? தாய குழந்தை பேசுறான், தாய குழந்தை பேசுறா, மருமகளை மாமியாவை பேசுறா, மாமியா மருமகளை பேசுது, சாபமிடுது. நீ நல்லா இருந்துருவியா, நான் பாத்துறேன், நீ தானே பார்த்து கட்டி வச்ச, எப்படி இந்த வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு மனசுல வருது? அருமையானவர்களே, எனவே இந்த வார்த்தைகள் ஒரு மனிதன் சதாவும் குறை சொல்லிக் கொண்டிருந்தாலோ, சாபமிட்டுக் கொண்டிருந்தாலோ, அதே போல ஆபாசமாக பேசிக் கொண்டிருந்தாலோ, அதே போல அற்பமாக பேசிக் கொண்டிருந்தாலோ, இந்த நான்கு குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, நான்கு செயல்கள் இருக்கிறதோ, அவர்கள் மூமினானவர்கள் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளிக்கிறாங்க. நம்மளுடைய ஈமான பரிசோதிக்கணும். எனவே அருமையானவர்களே, எதையும் குறை சொல்றது கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பொழுது கூட தஸ்தல்ல உட்கார்ந்து அந்த சாப்பிட்ட உணவை குறை சொன்னதில்லை. பிடிக்கலன்னா வச்சிருவாங்க. யாரையும் சாபமிட்டதில்லை. சாபம் இடணும் என்றால் நபிகளாருக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகள் எத்தனை எத்தனை. ஆனால் அந்த தொல்லைகளுக்கு மத்தியிலே நபி அவர்கள் கரமேந்தி என்ன செய்திருக்கலாம்? சாபமிட்டிருக்கலாம். இடல, சாபம் இடல. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த நான்கு விஷயங்களையுமே வாழ்விலே நாம் கடைபிடிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு நல்ல ஒரு கூலிகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அப்பதாங்க உண்மையான மூமினா இருக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கலாங்களா? நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.